செய்திகளை வழங்குவோர் ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்.
அரியலூரில் மதுபோதையில் சாலையில் படுத்து தூங்கிய நபரை எழுப்பி தண்ணீர் கொடுத்து மரத்தடியில் படுக்க வைத்த போலீசாரை திட்டிய மதுபிரியர். கள்ளச்சந்தையில் மதுவிற்க காவல்துறைதான் காரணமே, கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாமே என போலீசார் மைண்ட் வாய்ஸ். அரியலூர் நகராட்சி அலுவலகத்தில் அறிவுசார் மையம் மற்றும் நூலக கட்டிடத்தினை சென்னையில் இருந்து முதல்வர் தொடங்கி வைக்கிறார். இதில் ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்றனர். இதற்காக பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இருவர் போதையில் சாலையில் படுத்து தூங்கிய இதற்காக பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இருவர் போதையில் சாலையில் படுத்து தூங்கிய போதை ஆசாமியை எழுப்பி தண்ணீரை தெளித்து தண்ணீரை குடிக்க வைத்து அவரை கைத்தாங்கலாக அழைத்துச் சென்று மரத்தடியில் உள்ள நிழலில் படுக்க வைத்தனர். எனினும் காலையில் ஏறிய போதை தொடர்ந்து அவரை மயக்க நிலையில் புலம்பியபடியே படுத்திருந்தார். அப்போது கள்ளசந்தையில் பாட்டில் 250 ரூபாய் விற்பனை செய்வதாகவும் கள்ளசந்தையில் மது விற்பனை செய்ய காவலர்கள்தான் காரணம் எனவும் அவர்கள் கமிஷன் வாங்கிக் கொள்கிறார்கள், உனக்கு என்ன சரக்கு வேண்டும் என்றாலும் நான் வாங்கி தருகிறேன் என போதையில் பேசினார் அந்த ஆசாமி.
வாங்குறேன், காசு வேணா வா, உனக்கு சரக்கு வேணுமா நான் வாங்கி தரேன். இங்கே பாரு, பிளாக்கில் விற்கிது பாரு.
பாத்தியா?
ஆ, அப்போ போலீஸ்காரன் நீ நிற்கிற போது நான் என்ன பண்ணுவேன்? என்ன பிடிக்காது. நீங்கள் தவறு. ஒரு பாட்டில் வந்து 250 ரூபா வாங்குறானுவோ காசு, 250 ரூபா. நீ நேற்று வந்து வரும்போது நீ காலைல நைட்டு வந்து நீ என்னை போட்டா பிடிச்ச எல்லாம் பார்த்தேன். நான் பார்த்து தான் உட்காந்தேன், எனக்கு தெரியாமல் இல்லை. சரக்கு நீ விற்கிறா பிளாக்கில் போலீஸுக்காரனை கமுத்திரம் வாங்கி நீங்கள் வைக்கிறீங்கன்னா நான் குடிப்பேன். நான் குடிக்கிறேன்னா நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
அப்பா ஓரம் போட்டு நல்லா.
ஏண்டா போதையாசாமிக்கு உதவி செய்தோம் என மைண்ட் வாய்ஸில் போலீசார் அங்கிருந்து சென்றனர். மதுப்பிரியர் தலைக்கேறிய மதுவால் புலம்பியது இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.